Thiruvarur மாவட்டம் முத்துப்பேட்டை பேரூராட்சிக்கு உட்பட்ட 16வது வார்டு பகுதியில் அமைந்துள்ளது காமராஜர் காலனி. 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வரும் இப்பகுதியில் மெயின் ரோட்டை தவிர தெருக்களில் சாலைகள் இல்லை. மண் சாலை சேரும் சகதியுமாக இருப்பதால் காமராஜர் காலனி மக்கள் வீட்டை விட்டு வெளியே செல்ல முடியாமல் தவித்து வருகின்றனர். மழை காலங்களில் காமராஜர் காலனியில் உள்ள சாலைகளில் மழை நீர் குளம் போல் தேங்கியுள்ளது. மேலும் வருடம் முழுவதும் சாலைகள் சேரும் சகதியுமாக காட்சியளிக்கிறது. வழவழப்பான சாலைகளில் பயணிப்போர் கீழே விழுந்து வருவதால் எந்நேரமும் அச்சத்துடன் நடந்து செல்கின்றனர் காமராஜர் காலனி மக்கள். அதேபோல் காமராஜர் காலனியில் வடிகால் வசதி இல்லாததால் கழிவுநீர் பல மாதங்களாக தேங்கி தொற்று நோய் ஏற்படும் அபாயம் உருவாகியுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, தூய்மை பணியாளர்கள் குப்பைகளை சேகரிக்காததால் ஆங்காங்கே குப்பைகள் மலை போல் குவிந்து கிடக்கிறது. வீடுகளில் உள்ள செப்டிக் டேங்க் கழிவுநீர் பூமிக்கு அடியில் செல்லாததால் மனித கழிவுகள் சாலையில் தேங்கியிருக்கும் சாக்கடை நீரோடு கலந்து பெரும் சுகாதார சீர்கேட்டை ஏற்படுத்துவதாக கூறப்படுகிறது. 40 ஆண்டுகளுக்கும் மேலாக இதே நிலை நீடிப்பதாக கூறும் காமராஜர் காலனி மக்கள் தேர்தலின் போது வந்து அதை செய்து தருகிறோம், இதை செய்து தருகிறோம் என்று வாக்குறுதி அளிக்கும் அரசியல்வாதிகள் வெற்றி பெற்ற பிறகு காணாமல் போய் விடுவதாகவும் குற்றம் சாட்டுகின்றனர். இது தொடர்பாக 10 முறைக்கு மேல் மனு கொடுத்தும் பஞ்சாயத்து நிர்வாகமோ ஊராட்சி நிர்வாகமோ எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் கவலை தெரிவிக்கின்றனர் இந்த மக்கள்.
நம்ம இந்த ஏரியாவில் தான் நான் இருக்கேன். இந்த ஏரியாவில் வந்து தண்ணி வசதி, இவங்க சொன்ன மாதிரி தண்ணி வசதியெல்லாம் தேங்கி, தண்ணியெல்லாம் தேங்கி நிற்கிது. கொசு இது உற்பத்தி ஆகுறது, நிறையா பிரச்சனை, நிறைய இது இருக்குது. இந்த தெருவுக்குள்ளே வந்து பஞ்சாயத்து போர்டுலேருந்து யாருமே வர்றதில்லை. குப்பை அள்ளுறதுக்கோ மற்ற இந்த சுகாதாரத்துறையிலேருந்து யாரும் வர்றதில்லை. நாங்கள் ஒரு 10 டைம் 15 டைம் கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு, சொல்லியாச்சு. அவங்க யாருமே அதை ரெஸ்பான்ஸ் பண்ணலை. நம்ம மெம்பரு அவங்கள்ட்ட சொல்லியிருக்கோம். அவங்க வந்து பார்த்துட்டு தான் கொஞ்சம் சொல்லி இது பண்ணியிருக்காங்க. திரும்ப மறுபடியும் யாரும் இது வரைக்கும் வரலை. திரும்ப நாங்கள் ரிப்போர்ட்டை சொல்லி நாங்கள் முயற்சி பண்ணுறோம். இது கொஞ்சம் செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும்.
வாழ்வாதாரத்திற்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தருவதில் பேரூராட்சி நிர்வாகம் அலட்சியம் காட்டுவதால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரது இயல்பு வாழ்க்கையும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக இவர்கள் தெரிவிக்கின்றனர். ஆகவே இனியாவது தங்களுக்கு சாலை, கழிவுநீர் கால்வாய் போன்ற வசதிகளை செய்து தர அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே காமராஜர் காலனி மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
இந்த ஊருக்கு வந்து இடம் கொடுத்து அரசால் வழங்கப்பட்ட இந்த இடம் இது வந்து மாற்று இடமா கொடுத்து எங்களுக்கு வந்து 86 குடியிருப்பு இருக்கிறோம் ஒரிஜினலாக. இப்போ 100 குடியிருப்பாக வந்துடுச்சு. அதனால் எந்த வசதியும் கிடையாது. நடக்கிறதுக்கு பாதை இல்லை, சாக்கடை, தண்ணி ஓட்டம், எந்த நடமாட்டமும் இல்லை. அதனால் வந்து இந்த ரோட்டு வசதி, தண்ணி வசதி செய்யணும்னு தாழ்மையோடு கேட்டு உங்கள் ஐயா கிட்ட வாங்கி.
மாலை முரசு செய்திகளுக்காக முத்துப்பேட்டை செய்தியாளர் பாலாஜி மற்றும் சந்துரு.